முக்கிய செய்திகள்.
அடையாளம் தெரியாத வாகனம் மோதி பல வியாபாரி பலி. காங்கேயம் கோவை ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் மாதையன், வயது அறுபத்தைந்து. இவர் தாராபுரம் சாலையில் தர்பூசணி வியாபாரம் செய்து வந்தார். நேற்று இரவு தாராபுரம் ரோட்டில் நடந்து சென்றபோது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி படுகாயம் அடைந்தார். காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். காங்கேயம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். எங்கள் கையில் அதிகாரம் கமலஹாசன். பெண்களுக்கு அதிகாரம் அளிக்காமல் உண்மையான தேசத்தை கட்டமைக்க முடியாது என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். பெண்களின் தலைமை, வலிமை, தொலைநோக்கு பார்வை நாட்டின் முன்னேற்றத்திற்கு முக்கியமானவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் நூற்று ஆறாவது சட்ட திட்டத்தில் உள்ளபடி பெண்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்றும் அதற்கு மத்திய அரசு வழிவகை செய்ய வேண்டும் எனவும் கமலஹாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தினர் கைது விஜய் கொந்தளிப்பு. பாலியல் குற்றங்களை தடுக்கவும் பெண்களுக்கு பாதுகாக்க வழங்க கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் கைதுக்கு விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தங்களுக்கான உரிமையை கேட்டு பெற வேண்டிய நிலையில் பெண்கள் இருப்பதால்தான் தமிழக வெற்றி கழகம் அறவழியில் போராடியது. தேவைகளுக்காக கூட போராடக்கூடாது என்று அராஜக போக்குடன் அரசு செயல்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களை உடனே விடுவிக்க வலியுறுத்தினார். ராஜ்ய சபா சீட் விவகாரம் பணிந்தாரா பிரேமலதா? அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வழங்குவதாக கூறப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் வாக்குறுதி அளிக்கவில்லை என இபிஎஸ் மறுத்தார். இந்த விவகாரம் குறித்து ஜூலை வரை அமைதி காக்க தேமுதிக விட அதிமுக தலைவர்கள் அறிவுறுத்தியதாக தகவல் வெளியானது. ராஜ்ய சபா சீட் தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு தேமுதிக பொது செயலாளர் பிரேமலதா பதிலளிக்காமல் சென்றுள்ளார்.